நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியை தனியாருக்கு கொடுக்கக்கூடாது, எங்களுடைய வேலையை அரசு வேலையாக மாற்றணும், கூலி உயர்வு கொடுக்கணும், ஓய்வூதியம் கொடுக்கணுங்கிற பல்வேறு கோரிக்கைகளை வைத்து ரிப்பன் மாளிகையினுடைய நடை மேடையில் பதிமூணு நாட்களாக போராடிய தூய்மை பணியாளர்கள் நேற்று இரவோடு இரவாக அப்பா அரசு, திராவிட மாடல் அரசனுடைய சர்வாதிகார காவல்துறை குண்டுத்தடிகளோடு அவர்களை கைது செய்திருக்கிறது. ஒரு காவல்துறையினுடைய அடக்குமுறை எப்படி இருக்கும், ஒரு அதிகார வர்க்கம் எப்படி செயல்படுத்தும், ஒரு பாசிசம், ஒரு சர்வாதிகாரம், ஒரு அரச பயங்கரவாதம் எப்படி நிகழும் அப்படிங்கிறத கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். இதே போலதான் எழுபது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் கூலி உயர்வு கேட்ட மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை கலைஞர் கருணாநிதியின் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நசுக்கி எறிந்தது. அதற்கு சற்றும் குறைவில்லாது அவருடைய மகன் ஸ்டாலின் அரசு, நான் அதாவது Stalin is more dangerous and கருணாநிதிமாங்க, அதை அப்படியே காட்டியிருக்காரு. தூய்மை பணியாளர்களோட டீ சாப்பிட்டேன், தூய்மை பணியாளருக்கு வந்து சாப்பிட்டேன், தூய்மை பணியாளருக்கு கொரோனா காலத்தில் மலர் தூணேன் இன்னும் நாடகம் போட்ட இந்த நாடக மாடல் இந்த மக்களை அப்புறப்படுத்தின விதத்தை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே அதிர்ச்சிக்குள்ளாயிருச்சு. பெண் தொழிலாளர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கொண்டு போய் கைது பண்ணி போகிற வழியிலே அடித்து அவமானப்படுத்தி ஆபாச வார்த்தைகளில் பேசி, இன்ன வார்த்தைன்னு கிடையாது, அவங்களுடைய ஆடைகளை கிழித்து, இதெல்லாத்தையும் தாண்டி அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நின்ற வழக்கறிஞர்கள், போராட்டத்துக்கு ஆதரவாக நின்ற நாம் தமிழர் கட்சி, போராட்டத்துக்கு ஆதரவாக நின்ற தவெக, போராட்டத்துக்கு ஆதரவாக நின்ற கம்யூனிஸ்டுகள், போராட்டத்துக்கு ஆதரவாக நின்ற பெண் சமூக ஆர்வலர்கள் எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க.
ராஜினாமா பண்ணிப்போம், ராஜினாமா பண்ணிப்போம். பிரியா போட்டோம், சேகர் பாபு போட்டோம், உங்க ஸ்டாலினை போட்டோம், ஆட்சி செய்ய முடியல எல்லாம் போட்டோம். எதுக்கு இருக்கணும், எதுக்கு இருக்கணும்? எங்க வயிற்றுல போட்டு இருக்கணும். நாங்க இல்லாத பட்டவங்க. நீங்க நாலு மூணு வேலையை பிள்ளைங்களுக்கு சோறு, வருங்கால தலைமுறை அப்படி நல்லா இருக்கும். இந்த வேலை பிள்ளைங்க நல்லா படிக்க வைப்போம். ஒரு டியூஷன் பண்ண, ஒரு காலேஜ். ஒழிக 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 நீதி அரசு, சமூக அநீதி அரசு, சமூக அநீதி அரசு. யாருக்கான சுதந்திரம்? எங்க மக்களை குப்பையா போடுற, எங்க மக்களை குப்பையா போடுற, யாருக்கான சுதந்திரம்? யாருக்கான சுதந்திரம்? உரிமை இல்லையா? உரிமை இல்லையா? இந்த நாட்டில் வாழ்வதற்கு, இந்த நாட்டில் வாழ்வதற்கு கைதா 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 கைதா. உரிமையை கேட்டால் கைதா. அவங்களே ஏறுவாங்க.
இந்த போராட்டத்தை இந்த மக்களை தனித்தனியாக பிரித்து, ஏன்னா ஒன்று கூடிடக்கூடாது. கீழ்கட்டில் ஒரு மண்டபத்தில், அப்புறம் ஆதம்பாக்கத்தில் ஒரு மண்டபத்தில், அப்புறம் பரங்கிமலையில் ஒரு மண்டபத்தில், வேளச்சேரியில் ஒரு ரெண்டு மூணு மண்டபத்துலன்னு தனித்தனியாக நூறு, ஏன்னா ஒரே மண்டபம் இல்லை, அது வேறு விஷயம். தனித்தனியாக பிரித்து மொத்த மொத்தமாக கூடிடக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவு அரச பயங்கரவாதத்தை கையாள வேண்டிய தேவை என்ன? பதிமூணு நாள் அந்த மக்களுடைய பேச்சுவார்த்தை. எத்தனை கட்டம்? பதினாலு கட்ட பேச்சுவார்த்தை. மேயர் பேசுகிறாங்க, சேகர் பாபு பேசியிருக்காரு, கே என் நேரு வராரு, எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. ஏன் தமிழ்நாடு முதலமைச்சராக வர முடியாதா? துணை முதலமைச்சராக வர முடியாதா? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தானையா? உங்களுக்கு மொத்தமா மொத்தமா பல்கா உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய Dmk ஓட்டர்ஸ் யாரும் அதிமுக, நாம் தமிழர், கம்யூனிஸ்ட்லாம் கிடையாது, காங்கிரஸ், இது மற்ற கட்சி கிடையாது, எல்லாம் திமுக கட்சிக்காரன். திமுக கட்சிக்கு ஓட்டு போட்டவன், திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்டவன். திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் கடந்த ஆட்சியில குறிப்பிட்ட மண்டலங்கள் தனியாருக்கு கொடுக்கும் பொழுது, யார் இந்த ஸ்மித் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திற்கு கொடுக்கும் பொழுது அதை எதிர்த்து இவர் பேசிட்டாரு, நாம வந்தா இவர் வந்தாருன்னா நமக்கு வேலை கிடைச்சிடும் நம்பி திமுக ஓட்டு போட்டவன் இப்போ ஆந்திராவை சேர்ந்த ராம்மோகன் ராவ் இருக்கார் இல்லையா, பழைய தலைமைச் செயலர், அவருடைய ராம்கி நிறுவனத்திற்கு ஏன் கொடுக்குற? இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் நான் ஏன்டா ஆந்திராக்கார்ட்ட வேலை பார்க்கணுங்கிற கேள்வியை அந்த மக்கள் எழுப்புறான். ஏன்னா வாங்கி நக்கியாச்சு. கமிஷனர் வராரு, டிஎஸ்பி வராரு, எஸ்பி வராரு, எல்லாரும் வராங்க, இது கமிஷனர் கமிஷனர் வராங்க, மாநகர ஆணையர் வராங்க, மேயர் வராங்க. ஏன் முதலமைச்சர் வரல?
கூலி படம் பார்க்க மட்டும் நேரம் இருக்கும், இந்த கூலிகள்கிட்ட போய் பேச உங்களுக்கு நேரம் இருக்காதா? ரோம் நகரம் வந்து தீப்பற்றி எரியும் பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசிச்சான் அப்படின்னு ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. அவன் பிடில் வாசிச்சானா வாசிக்கணும்னு தெரியாது. ஆனா பிடிலுக்கும் திரைப்படம் பார்ப்பதற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்ப திரைப்படமே ஒருத்தர் பார்க்கக்கூடாதா? பார்க்கலாம். ஆனா ஒரு முதலமைச்சர் சென்னையினுடைய தலைநகரில் பதிமூணு நாட்களாக ஒருத்தன் போராடிக்கிட்டு இருக்கான், ஆயிரக்கணக்கான பேர் போராடுறான். அவசர அவசரமாக உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு, இது போராடுவதற்கான இடம் கிடையாது. சொல்றது யாருன்னு கேட்டா மாநகரத்தினுடைய வணக்கத்துக்குரிய மேயர் பிரியா. போராடுற இடம் கிடையாது ரிப்பன் மாளிகை. ரிப்பன் மாளிகை போராடுற இடம் கிடையாது. கமிஷன் வாங்குற இடமா? கட்ட பஞ்சாயத்து பண்ற இடமா? கொள்ளையடிக்கலாமா அங்க வச்சுக்கிட்டு? அங்க வச்சு தனியார் முதலாளிட்ட வாங்கி நக்கலாமா? என்ன ஒண்ணுல, நான் தான் ஏற்கனவே சொன்னல, தலைகிழுன்னு தண்ணி குடிச்சாலும் இந்த அரசு இந்த கோரிக்கைக்கு செவி சாய்க்காது. நாம என்னதான் போராட்டம் பண்ணாலும், நம்ம தீ குளிச்சாலும், செத்து போனாலும் இந்த போராட்டத்திற்கு அரசு செவி சாய்க்காது. ஏன்னா இந்த அரசுக்கு காதுகளே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, அரச பயங்கரவாதம் என்பது, அரசு என்பது இரக்கமற்ற மனமும் அரக்க குணமும் கொண்டது. அதற்கு மிகப்பெரிய நீண்ட வாய்கள் உண்டு, நீளமான கால்கள் உண்டு, காதுகள் கிடையாது. கால்களை வைத்து போராடுகிற மக்களை நசுக்கும், வாய்களை வைத்து நியாயப்படுத்தும் சொல்லுவார். அது இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த போராடுற மக்களை கால்களை வைத்து இரவோடு இரவாக நசுக்கி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, ஆபாச வார்த்தைகளை திட்டி, காவல்துறையை வச்சு அடிச்சு எல்லாம் பண்ணிட்டு திமுக கட்சிக்காரன், திமுக ஐடி விங்கு, இந்த திமுக வாங்கிட்டுங்கிற அத்தனை நாய்களும் இன்னைக்கு முட்டு கொடுக்குறான். ஏன் ரிப்பன் மாளிகையில தான் போராடணுமா? நீதிமன்றம் சொல்லிச்சு, நீதிமன்றத்தை மீறி நடக்க முடியுமா? நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு போட்டுருவோம். இடும்பாவனம் கார்த்தி வந்து ஒரு ட்வீட் போடுறாரு எக்ஸ்தலத்தில், இந்த மாதிரி போராடுற மக்களை இரவோடு இரவு தான் கைது பண்ணுவீங்களா, இதுதான் திராவிட மாடல் அரசான்னு கேட்டதுக்கு நீதிமன்ற ஆணையை வந்து மீற சொல்றியா நாயே, நீ வந்து இவன் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுங்கன்னு சொல்லி ஒருத்தன் பதிவு போடுறான். டேய், நீ சோத்தை திங்கிறியா, சோத்தை விட்டு வேற எதையும் திங்கிறியாடா? போராடுற மக்களுக்கு எது களம்? அவன் எங்க வேலை பார்க்கணும் அங்கே தானே போராடுவான். அவன் ஒன்றும் ரிப்பன் மாளிகையில் இது முதலமைச்சர் ஸ்டாலினுடைய வீட்டு வாசலில் போராடலையே, நான் எப்படி அங்கே தான் போராடி இருக்கணும்? நான் எப்படி மேயர் பிரியாவோட வீட்டு வாசலில் போராடி இருக்கணும்? நான் எப்படி சென்னை மாநகரத்தினுடைய தலைமைச் செயலகத்தில் வந்து போராடி இருக்கணும்? அங்கே போராடலை. அவன் அவர்கள் எங்கே வேலை பார்க்குறாங்களோ அங்கே தான் போராடுறாங்க. நீ சிவானந்த சாலை போய் போராடிக்கோ. இந்த டெல்லியில் ஜந்தர் மந்தர்னு ஒன்று இருக்கும், யார் வேணாலும் போராட்டம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்க ஒரு இடம் வச்சுருக்காங்க, சிவானந்த சாலை. முன்னாடி வள்ளுவர் கோட்டம், இப்போ சிவானந்த சாலை. சிவானந்த சாலையில் போய் எம்எல்ஏ ஹாஸ்பிட்டல் பின்னாடி வந்து கம்மு கம்மா போராட்டம் பண்ணி செத்து போ, நீ என்னமோ பண்ணிட்டு போ, எதுக்கு எங்கே தாலியாக இருக்கிற, எதுக்கு ரிப்பன் மாளிகையில் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் பேர் கிராஸ் பண்ணுற இடம், அங்கே போராட்டம் பண்ணி அசிங்கப்படுத்தாதீங்க. அப்போ இவர்கள் போராட்டம் பண்ணுவது உங்களுக்கு அசிங்கமாக தெரியுது. போராட்டம் முடிந்து அந்த அவர்கள் கலை கலைக்கப்பட்டு அடிதடி நடந்து ஆயிரக்கணக்கான காவல்துறை குவிக்கப்பட்டு வாகனங்களை ஏற்றி கொண்டு போன ஒரு மணி நேரத்தில் அந்த இடத்த அவசர அவசரமாக இந்த அரசு சுத்தப்படுத்துதுன்னா இந்த அரசு எவ்வளோ பெரிய கேடுகட்ட அரசுன்னு புரிஞ்சுக்கலாம். அவசர அவசரமாக சுத்தப்படுத்தி போராட்டம் முடிஞ்ச பிறகு அந்த இடத்த சுத்தமாக்கிறாங்க. ஏன்? ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை நாள் வருது.
ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் வருது. அந்த சுதந்திர தினத்தை சுதந்திரமாக கொண்டாடணும். எப்படி? கூலி தொழிலாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு அடிப்படை அவர்களுடைய சுதந்திரத்தை பறிச்சுட்டு, அவருடைய உரிமையை பறிச்சுட்டு, அவருடைய கருத்து சுதந்திரத்தை பறிச்சுட்டு, அவர்களை போராட விடாம நசுக்கிட்டு சுதந்திர தினத்தை கொண்டாட போதுங்க இந்த தேசம். சுதந்திர தினம் எதுக்காக? வெள்ளைக்காரன் நாட்டை விட்டு போயிட்டான், வெள்ளைக்காரன் கருத்து சுதந்திரம் கொடுத்துட்டான், பேச்சு சுதந்திரம் கொடுத்துட்டான், எழுத்து சுதந்திரம் கொடுத்துட்டான், போராடுகிற உரிமை கிடைச்சிருச்சு, இது நம்ம நாடு, நம்ம உரிமையை கேட்டு பெற்றுட்டோம் அப்படின்னு ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடிய நாள் சுதந்திர நாள். அந்த சுதந்திர நாள் வரும்பொழுது போராடுகிற மக்களை அப்புறப்படுத்திட்டு கோட்டையில கொடியேற்ற போறாரு நம்ம அப்பா ஸ்டாலின். போராடுகிற மக்களை கைது செய்து மட்டும் இல்லாமல் போராடுறதுக்கு ஆதரவன்ற அத்தனை பேரையும் கைது பண்ணி எங்க கொண்டு போனாங்கன்னு தெரியல. அந்த போராட்ட களத்தில் நின்று பேசினார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வழக்கறிஞர் நிலவுமொழி செந்தாமரையும் வழக்கறிஞர் வளர்மதி அவங்க ரெண்டு பேரையும், அவங்க சமூக ஆர்வலர்கள், போராட்ட களத்தை தொடர்ச்சி நிற்கக்கூடியவங்க. நான் ஃபாக்ஸ்கான் வழக்குக்கு பேசியபோது அவங்களும் ஃபாக்ஸ்கான் வழக்கில் பேசி இந்த வளர்மதி கைதானாங்க. அந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேனுக்கு பேசி குண்டர் சதா கைது செய்யப்பட்டாங்க. தொடர்ச்சியாக இது போன்ற களத்தில் நிற்கக்கூடியவங்க வளர்மதி. இந்த ரெண்டு பேரையும் கைது பண்ணி எங்க கொண்டு போறேன்னே தெரியாம சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க காவல்துறை. கொண்டு போய் இரவு முழுக்க அந்த ரெண்டு பெண்களை இரவு முழுக்க இருபது அன்யூனிஃபார்ம் சீருடை இல்லாத ஆண் காவலர்கள் ரெண்டு பெண்ணையும் அவ்வளவு அடி அடிச்சிருக்காங்க. அடிச்சதுல நிலவுமொழி செந்தாமரைக்கு கை உடைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் வெண்ணிலா தாய்மாமனுக்கு அந்த செய்தி வந்து அவங்க எக்ஸலத்தில் பதிவிட்ட பிறகு, அப்புறம் நான் எடுத்ததை வெளியிட்ட பிறகு உடனடியாக காவல்துறை அந்த ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுது. அவங்க அப்புறம் பிரஸ் செஞ்சு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஆயிருந்தா இந்த அரசு பொறுப்பேற்குமா? ரெண்டு பேரையும் கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. நீங்க அதிமுகவை கேள்வி கேட்குறீங்க, பாசிசம்னு சொல்லி பாஜக கேள்வி கேட்குறீங்க, வடநாட்டில் போராடுற போராளிகளை கைது பண்றாங்க, ஆனந்தம் டெல்டும்டேவை கைது பண்றாங்க, ஸ்டான் சாமியை கைது பண்றாங்க அப்படின்னு நீங்க பேசுறீங்க. அதை தனியா நீங்க எங்க பண்றீங்க? இது ஏன் அவங்க என்ன முதலமைச்சர் திட்டலையே, அவங்க ஒன்றும் ஸ்டாலினை திட்டலையே? அவங்க போராடுவது யாரை எதிர்த்து? தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்காத, நீ நீயே நடத்து. நீ மாநகராட்சியில் ஆண்டுக்கு எட்டாயிரம் கோடி ரூபா பட்ஜெட் ஒதுக்குற. இந்த எட்டாயிரம் கோடி ரூபாயில ஒரு ஆண்டுக்கு அதிகபட்சம் அதிகபட்சமாக ஐநூத்தி ஐம்பது கோடி தான் இவர்களுக்கு கொடுக்கப்படுற. பதினேழாயிரம் பேரை வேலைக்கு எடுத்தா கூட, பதினேழாயிரம் பேரை வேலைக்கு எடுத்தா கூட, ஒரு ஆளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் போட்டா கூட, ஒரு மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி ரூபா, ஆண்டுக்கு அதிகபட்சம் அறுநூறு கோடி ரூபா. அறுநூறு கோடி ரூபாய் எங்க இருக்கு? எட்டாயிரம் கோடி எங்க இருக்கு? அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி நீ சம்பளம் போட்டு அந்த கிட்டு கிட்டு வாங்க போற, அவங்களுக்கு மாஸ்க்கு சானிடைசர்ஸ் இது வாங்க போற, இதுக்கு என்ன பெரிய காசு வந்துட போகுது? இதை ஏன் ஒரு அரசே பண்ணக்கூடாது? ஒரு மாநகராட்சியில் வேலைக்கூடிய கிளர்க்கில் ஆரம்பிச்சு மாநகராட்சி ஆணையர்லேருந்து எல்லாரும் அரசு சம்பளம் வாங்கலாம். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் அந்த ரிப்பன் மாளிகையில் இருக்காங்க. ஆனால் தூய்மை பணி மட்டும் அரசு பண்ணக்கூடாது. அப்போ தூய்மை பணி பண்ணுவதை அரசு கேவலமாக பார்க்குதா? இது நவீன தீண்டாமை இல்லையா?
அடக்குமுறையை வச்சு நீ அரசாங்கத்தை நடத்திட முடியும்னு நினைச்சினா அவங்கள வச்சு உன் வீட்டு குப்பையை அள்ளு. நீங்க போட்ட நாப்கின் முதற்கொண்டு இந்த மக்கள் தான் அள்ளி போடுறாங்க. உன் வீட்டு குழந்தை போட்டிருக்கக்கூடிய டாய்லெட்டோட இருக்கக்கூடிய அந்த டயப்பர் முதற்கொண்டு கையை வச்சு அள்ளி போடுறது இந்த மக்கள் தானே. கொரோனா காலத்துல சாக்கடையை முதற்கொண்டு கிளீன் பண்றது இந்த மக்கள் தானே. அதை எல்லாத்தையும் இனிமே நீயே அள்ளி போடு. இந்த காவல்துறையை வச்சு ஆட்சி நடத்திக்க. அடுத்து ஓட்டு வேணும், நான் உங்களுடன் முதல்வர்னு வந்து எட்டி பாத்துறாத. இந்த மக்கள் தொடப்பக்கட்டையை வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்கன்னு நம்புறோம்.
கைய உடைச்சாங்க. நைட்டுல இருந்து ஒரே அடி. இருபது பேர் கூட யூனிஃபார்ம் இல்ல, எல்லாருமே எல்லாருமே அடிச்சாங்க. யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியல. எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. வேளச்சேரியில அந்த எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண வெளில நின்றுட்டோம். இவங்களை பத்து பேர் சூழ்ந்துட்டாங்கன்னு அட்வொகேட்னு போறோம். எங்களை அங்க மடக்கி கூட்டிட்டு வந்து இங்க வச்சு நைட் ஃபர்ஸ்ட் நாலு பேர் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன போய் இவங்களுக்கு எல்லாம் குப்பாடுறவங்களுக்கு எல்லாம் வேலை செய்யறியா அது இதுன்னு கெட்ட வார்த்தையில போட்டு அடிக்கிறாங்க. போனவங்க அவ்வளவு கத்துறோம். ஏடபிள்யூ இன்ஸ்பெக்டர் எங்க, ஏசி எங்கன்னு கேக்குறோம். ஏசி வந்து போன அஞ்சு நிமிஷத்துல அடுத்த இன்ஸ்பெக்டர் வந்து பேசுறாங்க. அவங்க போன அஞ்சு நிமிஷத்துல இந்த நாலு பேரும் அங்கவே தான் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் அன்யூனிஃபார்ம்ல இருந்தாங்க. நேம் பேட்ச் இல்ல, வந்த ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, பேரு காயத்ரின்றாங்க, இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. அதுக்கடுத்து வந்த இந்த நாலு பேர் அங்கவே தான் இருந்தாங்க. அவங்க வந்து எங்களை போட்டு அவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அவ்வளவு ஆபாசமா பேசி அடிக்கிறாங்க. இங்க இங்க வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க போயிட்டு திரும்ப அடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் கிட்ட வந்து ஃபுல்லா எல்லாம் சுடிதாரு புடவை எல்லாம் கம்ப்ளீட்டா ட்ரெஸ்ஸே வேற அவங்களோடது. ஃபுல்லா யாருக்குமே வந்து பேர் கேட்டா சொல்ல, எந்த டிபார்ட்மெண்ட் போலீஸா என்னன்னு கேட்டா எதுவும் சொல்லாம எங்களை கம்ப்ளீட்டா மாறி மாறி அவங்கள நாலு பேர் பிடிச்சிட்டு இந்த நாலு பேர் பிடிச்சிட்டு என் கையை உடைச்சாங்க.
சமீபத்தில் அஜித்குமாருடைய மரணத்திற்கு பிறகு காவல்துறை நீண்ட அறிக்கை வெளியிட்டாங்க. யாராக இருந்தாலும் காவல் நிலையத்திற்கு ஆறு மணிக்கு மேலே கொண்டு போகக்கூடாது, பெண்களை காவல் நிலையத்தில் வச்சு விசாரிக்க கூடாது, இரவு ஏழு மணிக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிப்பாட்டணும். உத்தரவு போட்டாங்களா இல்லையா? அப்புறம் என்ன மைத்துக்கிறது இரவோடு இரவாக நிலவு மொழி வளர்மதி மற்ற பெண்களை காவல் நிலையத்துக்கு கூட்டு போனீங்க? காவல் நிலையத்தில் சீருடைய காவலர்களை வைத்து அவர்களை தாக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அப்ப நீங்க ஏடிஜிபி மரியாதைக்குரிய டேவிட்சன் ஆசீர்வாதம் அறிக்கை போடுறாரு, டிஜிபி அறிக்கை போடுறாரு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? காவல்துறை அந்த பெண்களை கூட்டி வச்சு ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கிறீங்க. ஸ்டேஷனுக்கு பெண்ணே கூட்டு போகக்கூடாதும் போது ஸ்டேஷனுக்கு பெண்ணை கூட்டு பெண் அப்படி கூட்டு போகணும், பெண் காவலை தான் கூட்டு போகணும் விசாரணைங்கிற பேர்ல. போராடிய அந்த மக்களுக்கு ஆதரவா களத்தில் நின்றவங்களை நான் அடிப்பேன். அப்ப என்ன அர்த்தம்? இவர்களை இவர்களை போல யாராவது போட வந்தா நாங்க அடிப்போம், நாங்க மிதிப்போம், ஆபாசமா பேசுவோம். ஆண் காவலர் பெண்ணா ஆணா இருந்தா பெண்ணை வச்சு அடிப்பாங்க, பெண்ணா இருந்தா ஆணை வச்சு அடிப்பாங்க. அசிங்கப்படுத்துறாங்களா, உளவியல தாக்கத்தை ஏற்படுத்துறாங்களா, கேவலப்படுத்துறாங்களா? ஏன்னா எதிர்த்து நிற்பது தனியார் முதலாளியை. நாம நினைச்சிட்டு இருக்கோம் ஸ்டாலின் எதிர்த்துன்னு. தனியார் முதலாளி, அந்த முதலாளி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பான். ராம்மோகன் ராவ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு.
அந்த ஹர்பேசர் ஸ்மித் அப்படிங்கிற அந்த நிறுவனம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன், யோ என்னையா போராட்டம் பண்ணிட்டு இருக்க, நாங்கள் வந்து நிதி பணத்தை கொடுத்துட்டோம், நீ பணத்தை வாங்கிட்டு இப்படி எங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ தனியன்னு அரசுரிமை ஆக்கிடுவியா, அப்போ எங்கிட்ட வாங்கின கமிஷன். என்ன நடக்குன்னா எல்லா தனியார் நிறுவனங்களுக்கும் டெண்டர் விடுறதுக்கு முன்னாடியே இவன் பெருந்தொகையை வாங்கிடுறாங்க. ஓர் ஆண்டுக்கான பெருந்தொகையை வாங்கிடுறான். இப்போ ஒரு ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறான்னா இவன் தேர்ட்டி பர்சன்ட் அதில் ஆயிரம் கோடியில் முந்நூறு கோடியை வாங்கிறான் முதலே. அந்த முந்நூறு கோடி இவன் வாயில போட்டால் தான் அந்த டெண்டரே கிடைக்குது தனியார் நிறுவனத்துக்கு. அப்போ தனியார் நிறுவனம் அந்த மொத்தமாக இவன் காசை கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அந்த டெண்டருக்காக காத்திருக்கான். இப்போ அதுக்கு எதிராக மக்கள் போராட வரும்போது இந்த முந்நூறு கோடி எதுக்காக? உன்னை ஏற்ற மக்கள் போராட மாட்டாங்க, பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்குவேன், எந்த சிக்கல் வந்தாலும் நான் பார்த்துக்குவேன், நீ சுதந்திரமாக என்ன வேணாலும் பண்ணு. அதுக்கு தான் அந்த முந்நூறு கோடி அரசுக்கு. அரசு தனியாருடைய ஒரு ஏவல் நாய்கள், அவ்வளோதான். எல்லா தனியார் ஆலைகளுக்கு தனியார் முதலாளிகளுக்கு எதிரான போராட்டத்திலையும் அரசு ஒரே மாதிரியான ஃபார்மேட்டை தான் கடைபிடிக்கும். அதுதான் ஸ்டெர்லைட்டில் நடந்துச்சு, அதுதான் கூடங்குளம் அணு உலையில் நடந்துச்சு, அதுதான் ஃபாக்ஸ்கானில் நடந்துச்சு. ஃபாக்ஸ்கானில் எட்டு பெண்கள் இறந்து போயிட்டாங்கிற செய்தி ஊடகங்களில் வருது. உண்மையிலே இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. வாட்டர் கண்டாமினேட் ஆகி ஆர்ஓ பிளான்ட் உடஞ்சி தண்ணீர் மாசு ஏற்பட்டு அந்த பெண்களுக்கு வாந்தி பேந்தி மயக்கம் ஏற்படுது. இதை செய்தியாக பேசுனதுக்கு என்னை கைது பண்ணான். இது அவதூறுன்னு கைது பண்ணல, தனியார் முதலாளிக்கு எதிராக saattai duraimurugan பேசிட்டாங்கிற ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா இல்லைன்னா ஸ்டாலின் அவர்களை பேசியதற்கும் கருணாநிதி பேசியது கூட எனக்கு என்ன செய்ய போடலை, குண்டாஸ் போடலை. ஆனால் ஃபாக்ஸ்கானை பேசுக்கு குண்டாஸ் போடுறான். ஏன்னா ஃபாக்ஸ்கான் கூட சொல்றான், தூக்குடா அவனை, அவன் யாரா, நான் இவ்வளோ பெரிய ஐபோன் கம்பெனி, வேர்ல்டுலேயே பெரிய மார்க்கெட்டு, என்ன ஏற்று ஒரு யூடியூபர் பேசுறதா, தூக்கு. அப்போ உனக்கு கொடுத்த காசு எங்க? டிஆர்பி ராஜா வாங்கின காசு எங்க? ஸ்டாலின் வாங்கின காசு எங்க? காசை வாங்குறீங்க, என்னை ஏற்று ஒருத்தன் யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்கான், ஃபாக்ஸ்கானை பற்றி பேசுறான், ஐபோனை பற்றி பேசுறான், தூக்கு அப்படின்னு தூக்கி இரநூத்தி பதிமூணு நாட்கள் கருணாநிதியை பேசிட்டு அறுபது நாள் வெளியே வந்துட்டேன், ஸ்டாலினை பேசிட்டு ஐம்பத்தி நாலு நாள் வெளியே வந்துட்டேன். ஆனால் ஃபாக்ஸ்கானை பேசுறதுக்கு இரநூத்தி பதிமூணு வச்சான். அப்போ தெரியுதா இந்த தனியார் முதலாளிகளுக்கு அவன் இவன் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான், ஏன்னா வாங்கி தின்னுட்டான். இதே சென்னையில் செந்தில் பாலாஜி கண்டிச்சு நீங்கள் வந்து பத்து நாள் போராடுங்க, இந்த அரசு கண்டுக்கவே கண்டுக்காது. நீ பாட்டில் பண்ணு. ஏவாவை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, கண்டுக்காது. அதே போல வந்து இந்த ஆட்சியினுடைய ஸ்டாலின் அவர்களை கண்டிச்சு ஒரு பெரிய தர்ணா போராட்டம் நூறு நாள் கடை, கண்டுக்கவே மாட்டான். நாளாலுமா போட்டு போய் எனக்கு என்ன, எனக்கு ஒன்றுமே இல்லைம்மா, உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து நீ போராட்டம் பண்ணு, கண்டுக்கவே மாட்டான். ஆனால் இதுவே தனியார் முதலாளி எதிர்த்து, கல்குவாரி ஓனரை எதிர்த்து, மணல் குவாரி ஓனரை எதிர்த்து, இல்லை ஸ்டெர்லைட் ஓனரை எதிர்த்து, இல்லை வின்ஃபாஸ்ட் ஓனரை எதிர்த்து, இல்லை அதானி எதிர்த்து, இல்லை அம்பானி எதிர்த்து நீ போராட்டம் பண்ணு, தூக்கிடுவான். ஏன்னா முதலாளி இன்ஸ்ட்ரக்ஷன். யோ தூக்கியா. நீங்கள் நினச்சிட்டு இருக்க ஸ்டாலின் பெரிய முதலாளின்னு, ஸ்டாலின் அந்த முதலாளியினுடைய ஏவல்.
சேகர் பாபு அந்த முதலாளியுடைய இன்னொரு ஏவல், அவ்வளவுதான். இந்த ஏவல்கள் ஏவக்கூடிய இன்னொரு ஏவல் அது நம்ம காவல். அந்த முதலாளிகளுக்கு ஸ்டாலின் அடிமை, ஸ்டாலினுக்கு சேகர் பாபு அடிமை, சேகர் பாபுக்கு காவல்துறை அடிமை, அதெல்லாம் சேர்ந்து நம்மள அடிமை நினைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இந்த நம்மளாம் இருக்க முடியாது, நம்ம அடிமை, நம்ம அடிமைலாம் சேர்ந்தா இந்த அடிமையை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருச்சு. இந்த அடிமைகள்லாம் சேர்ந்து ஒரு அடிமையை முதலாளிகளுக்கு இணக்கமா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது, அதுக்கு பேர் தேர்தல். இதுக்கு எதுக்கு தேர்தல் நடத்தணும்? ஸ்டாலின் பேச மாட்டார், உதயநிதி பேச மாட்டார், அமைச்சர்கள் பேச மாட்டாங்க. நேரடியாக காவல்துறை தான் முடிவெடுக்கும். தலைமைச் செயலர் முருகானந்தம் தான் முடிவெடுப்பாருன்னா நேராக முருகானந்துக்கு ஓட்டு போட்டலாம்ல. ஏன்னா சொல்லிட்டாங்க, ஸ்டாலின் ஐயா வருவார் பதினஞ்சாம் தேதி, எது இருக்கக்கூடாது, முருகானந்தம் தான் தலைமைச் செயலர் இன்ஸ்ட்ரக்ஷன், சோழி முடிஞ்சு. இப்போ என்னடா ஆகஸ்ட் பதினஞ்சு ஐயா கோட்டையில் நாளைக்கு கொடியேற்ற வராரு. ஐயா கொடியேற்ற வரும்போது இந்த மக்கள் யாரும் இருக்கக்கூடாது. இப்போ ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சு, அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சு அவர் கேட்டால் கூட இந்த மாதிரி ஏதோ தூய்மை பணியாளர்கள் ஏதோ ஏதோ ப்ராட்டஸ்ட் பண்ணாங்களாமே அது என்னாச்சு அப்படின்னு கேட்டால் கூட, ஐயா ஒரு பிரச்சனை இல்லைங்கய்யா, எல்லாருமே வந்து ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியில் நாங்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு பணிக்கு திரும்பிட்டாங்கய்யா. தனியார் நிறுவனம் அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் பண்ணணுமோ எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க, அவங்க செத்து போனால் காசு கொடுறேன்னு சொல்லிட்டாங்க, அவங்க சுடுகாட்டு செலவை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அவங்க பாட செலவை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அவங்க மாலை செலவை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சால் கூட எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்தா பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் தூய்மை பணியாளர்கள் ஏற்றுக்கிட்டாங்கய்யா. நீ ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களாவே கலைஞ்சு போயிட்டாங்க. நம்ம எதுவுமே பண்ணல. நம்ம ரொம்ப அன்பாக அவங்கள வந்து அழகாக நம்ம வந்து வாகனத்தில் ஏற்றி கொண்டு அவங்கவுங்க வீட்டில் கொண்டு நம்ம விட்டுட்டோம். அவங்களுக்கு வழி செலவு கூட நம்ம காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டோங்கய்யா, எந்த பிரச்சனை இல்லைங்கய்யா, அதெல்லாம் சரியாக இருக்கணும் அப்படின்னு ஐயா சொல்லிடுவார். உடனே எல்லாம் முடிஞ்சிடும். அப்புறம் இப்போ அடுத்த என்ன வேலை, ப்ராட்டஸ்ட் ஒன்றும் இல்லை, மக்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்காங்க. ஐயா மக்கள் மும்மாறி மழை பொழிஞ்சிட்டு இருக்கீங்க, தமிழ்நாடே சொர்க்க பூமியாக இருக்கீங்க, எல்லாரும் உங்களை வாழ்த்துறாங்கய்யா. அங்கே போட்டு காட்டுவாங்க, இங்கே மக்கள்லாம் சாப்பிட்றான், நல்லா இருப்பியா, நீ நாசமாக போயிருவா, உன்னை நம்பி ஓட்டு போட்டுமே. அங்கே பாருங்க ஐயா என்ன சொல்றாங்க, டப்பிங்கில் மாற்றிடுவாங்க. மாற்றி அவர்கிட்ட ஐயா ஸ்டாலின் ஐயா நல்லா இருக்கணும், அவர் தான் ஐயா எங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணுறாரு, அவர் குடும்பம் குடிலாம் வாழணும் வளரணும் அப்படின்னு பேசுறாங்கன்னு இங்கே காட்டுறது. இந்த பக்கம் பார்த்தா அவங்க உன் குடும்பமே நாசமாக போயிரு, எங்கள் வயிற்றுல அடிக்கிறியே, இப்படி இரவோடு இரவா கைது பண்ணுறியா, ஐயா உங்கள் குடும்பமே வாழணும்னு சொல்கிறாங்க ஐயா, இப்படி காட்டிடுவாங்க. இதை கட் பண்ணி வேற குரல் பதிவு போட்டு பூரா ஆர்டிஸ்ட் தானே, திராவிட மாடலே பூரா ஆர்டிஸ்ட் மாடல்ஸு அப்படி காட்டிடுவாங்க. இதுக்கு மவுத் பீஸ் வச்சிருக்காங்க, சுபவீ, குளத்தூர் மணி, அப்புறம் வந்து நம்ம யூடியூப்பில் நாலஞ்சு அல்லக்கை நாய்கள் இருக்காங்க, இந்த செந்தில்வேல் மாதிரி அல்லக்கை நாய்கள், அப்புறம் வந்து இந்த அயன் கார்த்திகேயன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவன் நெல்சனு, இந்த மாதிரி ஒரு நிறைய பேர் இருக்காங்க. இவனுக்கு அத்தனை பேர் உட்காந்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இவர்களுக்காக இறங்கி பேசினார், இவருக்கு அறிக்கை விட்டார், தனியார் நிறுவனம் வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட் இது போன்ற சலுகைகளும் அவர் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் அந்த வன்னியர் சமுதாய ஆட்கள் வந்து ஏன்னா அந்த சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்க கண்டிக்கணுங்கிறதுக்காக அரச காவல்துறைக்குள்ள சங்கிகள் பூந்து அவங்க அடிச்சிருக்காங்க, ஸ்டாலின் சொல்லி பண்ணியிருக்க மாட்டார், காவல்துறை இதை பண்ணிடுச்சு அப்படின்னு காவல்துறைக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ரெண்டு மூணு நாளுக்கு அந்த போராட்டத்தை அப்படி நீர்த்து போக வச்சு ஐயா கோட்டையில் கொடி ஏற்றிட்டு கிளம்பிடுவார். நாமளும் வழக்கம் போல அடுத்தடுத்த வேலையை பார்க்க கிளம்பிடுவோம். ஆனால் இந்த ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நடுத்தரில் நின்றுட்டு இருக்காங்க. இவர்களுக்கான விடிவு அப்படின்னா இந்த ஆட்சியில் இல்லை, அது மாற்றம் வந்தால் மட்டும்தான். இந்த ஆட்சி இது தனியாருக்கான ஆட்சி, தனியார் முதலாளிகளுக்கான ஆட்சி. முதலாளிகள்கிட்ட வாங்கி தின்னதுக்கு அவன் நேர்மையாக இருக்கிறான். ஒருபோதும் இந்த ஆட்சியில் தூய்மை பணியை இவன் தனியார்ட்டிருந்து பிரித்து கொடுக்க மாட்டான். இது நடக்கவே நடக்க வாய்ப்பே கிடையாது. நேற்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் இருக்காங்கல்ல, தன்னுடைய வளையலை உடைச்சாங்க. அந்த வளையலை உடைச்சாங்க, கதறி அந்த பேருந்து வந்து அழுதாங்க. கைது பண்ணிட்டு போதாங்க. ஒரு பொண்ணு தனியாக நின்று அப்படி அழுது, தனியாக நின்று அழுது, இப்படி போ எங்களோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்களடா அப்படின்னு தனியாக அழுதுச்சு இல்லையா? இந்த இந்த கண்ணீர் இருக்கு பாருங்க. அவன் எவ்வளோ பெரிய செல்வந்தனா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், அல்லற்பற்று ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைன்னு வள்ளுவர் சொல்றாரு. எவ்வளவு பெரிய அரசனா இருந்தாலும் குடிமக்கள் கஷ்டப்பட்டு விடுகிற கண்ணீர் அவனை அழிக்கும். இந்த ஆட்சியை இந்த கண்ணீர் அழிக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.